வணக்கம். மே மாதம் முதல் வாரத்தில் உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரத்துக்குள் இறுதி முடிவை எட்ட சிறப்பு கூட்டம் கூட்டப்படும் என்று தேர்தல் ஆணைய தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் இன்று முதல் மார்ச் 19ஆம் நாள் நண்பகல் 12 மணி வரை செலுத்தலாம் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் மார்ச் 17 முதல் மார்ச் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தமிழ்த் தேசிய கட்சிகள் ஒன்றுபட தவறுமாயின் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பின்னடைவை சந்திக்க வேண்டி வரும் என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசுக் கட்சி மத்திய குழு உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். 48 மாத நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் இலங்கைக்கு நான்காவது தவணையாக 334 மில்லியன் டாலர்களை பெற்றுக்கொள்ள இலங்கை அதன் வரி வசூல் இலக்குகளை அடைவது அவசியம் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. வரி இலக்குகள் முறையாக செயல்படுத்தப்பட்டால் இலங்கை 900 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வரி வருவாய் இலக்கை அடைய முடியும் என்று சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளதாக திரைசேரியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்படாதென்றும் ஏற்கனவே உள்ள வரிகள் திருத்தப்படாதென்றும் அவர் கூறியுள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கெனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு நாட்டிலிருந்து திட்டமிட்ட பிரதான சூத்திரதாரி என சந்தேகிக்கப்படும் இசாரா செவந்தி என்ற பெண் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக சந்தேகங்கள் எழுந்துள்ளன. தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் அத்தானி கிரீன் எனர்ஜி இலங்கையிலிருந்து வெளியேறுவது குறித்து அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது நாட்டின் முதலீட்டு வாய்ப்புகளுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊடகவியலாளர்களுக்கு இந்த அரசின் நடவடிக்கைதான் என்ன என்றும் கடந்த 2004ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரை நாட்டில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் தமிழ் பேசும் ஊடகவியலாளர்களை அதிகம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விநியோகத்தை முடக்கும் சதி தொடர்பில் கிடைத்துள்ள முறைப்பாடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. எரிபொருள் விநியோகஸ்தர் என்று கூறும் சில நபர்கள் இதன் பின்னணியில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் உள்ள சுகாதார தொழிலாளர்கள் மார்ச் மாதம் 6ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள் என்று சுகாதார தொழிற்சங்கங்களின் 20 பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். சுகாதாரத்துறையுடன் கூடிய பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் சுகாதார தொழிற்சங்க தலைவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அச்சுறுத்தியுள்ளனர். அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் மேலதிக பணி கொடுப்பனவு மற்றும் விடுமுறை கொடுப்பனவு குறைப்பு தொடர்பில் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதை தொடர்ந்து அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் மார்ச் 5ஆம் தேதி முதல் நாடளாவிய பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. யாழ் அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக நீதிமன்றம் தலையிட்டுள்ள நிலையில் அரசாங்கம் தேவையான ஒத்துழைப்புகளை வழங்கும் என்று யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முனையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசாங்கம் நீதியான விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற கருத்து தொடர்பில் இவ்வாறு பதிலளித்துள்ளார்.
வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் என்ற அறிக்கை வெளியிடும் ஊடக சந்திப்பும் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்றது. சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயல் திட்டத்தால் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையை இந்திய இராணுவத்தால் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வெளியிட்டு வைத்துள்ளனர். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி இறுதி அறிக்கை எதிர்வரும் 6 வார காலங்களில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இறுதி அறிக்கையின் போது சட்ட வைத்தியர்களின் பூரண அறிக்கை, இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்தினால் இறந்தார்கள், அவர்களுடைய வயது, உயரம் போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த வழக்கானது அடுத்த தவணைக்காக மார்ச் 27ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழிக்கு பாதுகாப்பு வழங்கப்படாவிட்டால் சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு அநீதிகள் நடக்கக்கூடும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். 2008ஆம் ஆண்டு பத்திரிகையாளர் கீத் நொயார் கடத்தப்பட்டு தாக்கப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட இலங்கை ராணுவத்தின் முனைநாள் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இருவருக்கு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. இரவு நேர ரயில் சேவை ரயில்களில் காட்டு யானைகள் மோதுவதை தடுக்க விசேட ரயில் நேர அட்டவணையை ரயில்வே திணைக்களம் வெளியிட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு அந்தோனியர் ஆலய வருடாந்த திருவிழா எதிர்வரும் 14 மற்றும் 15ஆம் திகதிகளில் சிறப்பாக நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகளில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கும் இளையோருக்காக யாழ் மாவட்ட செயலகத்தின் மாவட்ட தொழில் நிலையம் 40க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களை ஒருங்கிணைத்து எதிர்வரும் சனிக்கிழமை மார்ச் 8 மாபெரும் தொழிற்சந்தை நிகழ்வை மாவட்ட செயலக வளாகத்தில் நடாத்த உள்ளது. இந்த தொழிற்சந்தை நிகழ்வில் தொழில் தேடும் இளையோர்கள் தங்களது தகமைகளை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்களுடன் கலந்து கொள்ள முடியும் என்றும் கிட்டத்தட்ட 500 வேலை வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பரந்தன் பங்கு புனித அந்தோனியார் ஆலயத்தில் இயற்கையை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கு ஒன்று நடைபெற்றுள்ளது. வளாகத்திற்குள் பயன் தரும் மரக்கன்றுகள் நாட்டப்பட்டதுடன் பயனாளிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இலங்கையில் தரம் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கான பாடத்திட்டங்கள் மட்டுமே முழுமையாக மாற்றப்படும் என்றும் 10ஆம் தர பாடத்திட்டம் ஓரளவு மாற்றப்படும் என்றும் தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் மஞ்சுள விதான பத்ரா தெரிவித்துள்ளார். இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகத்தின் கூற்றுப்படி பிப்ரவரி 2025 2,32,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளின் வருகை இலங்கையில் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக இந்தியாவிலிருந்தும் அதனைத் தொடர்ந்து ரஷ்யா மற்றும் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்தும் மக்கள் சென்றுள்ளனர். இதேவேளை Germany, France, China, Australia, Poland, America மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் செல்வது பதிவாகியுள்ளது. எழுவைதீவு மற்றும் மணலிதீவுக்கிடையே உள்ள கடற்பரப்பில் 197 கிலோ 400 கிராம் கஞ்சாவை கடற்படை மீட்டுள்ளது. இலங்கையில் இன்று பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காக இந்திய இலங்கை கூட்டு பணிக்குழு விரைவில் கூடும் என்றும் மீனவர் பிரச்சினையை சட்டம் ஒழுங்காகவோ எல்லை பிரச்சினையாகவோ அணுகாமல் மனிதாபிமான பிரச்சினையாக அணுக வேண்டும் என்று ஆராயும் என பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் சென்னையில் மார்ச் 8ஆம் நாள் தொடக்கம் பிங்க் நிற ஓட்டோ சேவை தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பெண்களுக்கு சுயதொழில் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கவும் பிங்க் நிற ஓட்டோ சேவை பெண்களினால் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பாலியல் வன்கொடுமை வழக்கில் அந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். வன்கொடுமை வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று நீதிமன்றம் மறுத்த நிலையில் உயர் நீதிமன்றில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். மேல்முறையீட்டு மனு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் அந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டதுடன் இரு தரப்பும் பேசி தீர்வு காண 2 மாதங்கள் கால அவகாசமும் வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் நடைபெற்ற ஐரோப்பிய பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் மாநாடு நிறைவடைந்ததும் வழங்கிய நேர்காணல் ஒன்றில் பிரான்சும் பிரித்தானியாவும் இணைந்து ரஷ்ய உக்ரைனுக்கிடையிலான தரைவழி சண்டையை ஒரு மாதகால போர் நிறுத்தம் ஒன்றினை முன்மொழிகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை என்ன விலை கொடுத்தேனும் உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்த விரும்புகிறோம், ஆனால் உத்தரவாதமில்லாத விலையினை கொடுக்க தயாராக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சில் உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அல்ஜீரியர்கள் அகதிகள் விரைவில் திருப்பி அனுப்பப்பட உள்ளனர். அல்ஜீரிய அகதிகளுக்கு வதிவிட உரிமை அல்லது விசா வழங்குவதை பிரான்ஸ் நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்ஸ் மற்றும் அல்ஜீரியாவுக்கு இடையே ராஜதந்திர முருகல் நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் லிபரல் கட்சி மார்ச் 9ஆம் நாள் தமது புதிய தலைவரை தெரிந்தெடுக்க உள்ளது. அவர் கனடாவின் அடுத்த பிரதமராக பதவியேற்பார். லிபரல் கட்சி தலைமை பதவிக்கான வேட்பாளர்களில் பிராங்க் பேலிஸ், மார்க் கார்னி, கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அம்மையார், கரீனா கோல்ட் அம்மையார் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அமெரிக்க அதிபர் மற்றும் உக்ரைன் அதிபருக்கு இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை வெள்ளை மாளிகையில் மோதலில் முடிவடைந்த நிலையில் இங்கிலாந்துக்கு சென்ற உக்ரைன் அதிபர் அங்கு ஐரோப்பிய நாடுகளின் அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு இங்கிலாந்து பிரதமர் ஸ்டாமர் ஏற்பாடு செய்திருந்தார். அக்கூட்டத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், இத்தாலி பிரதமர் மெலோனி மற்றும் Germany, Denmark, Netherlands, Norway, Poland, Spain, Canada, Finland, Sweden, Romania உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் தங்கள் ஆதரவை தெரிவித்திருந்தன. இந்த வேளையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில் விளாடிமிர் புட்டினை பற்றி கவலைப்படுவதை குறைத்து சட்டவிரோத குடியேற்றங்கள், வன்கொடுமை சம்பவங்கள், போதைப்பொருள் மற்றும் கொலைகாரர்கள் நம் நாட்டிற்கு நுழைவதை பற்றி அதிக நேரம் கவலைப்பட வேண்டும், சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதே முதல் நோக்கம் என்று பதிவிட்டுள்ளார். தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் ஜோய் இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவச. விரைவில் எதிர்பாருங்கள் ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.